சாமி சரணம் ஐயப்பா. ஸ்ரீ மணிகண்ட சேவா சங்கம் அமரகுந்தி மணிகண்ட சேவா சங்கத்தின் நாற்பத்தி நாலாம் ஆண்டு புனித சபரி யாத்திரை விழா பெருவிழாவாக அமரகுந்தியிலே பி மாதவன் குருசாமி என்கின்ற நான் என்னுடைய தலைமையிலே நாற்பத்தி நாலாவது ஆண்டு விழாவாக இந்த நிகழ்ச்சி முதல் நிகழ்ச்சியாக தொடங்கியிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி என்னவென்றால், ஸ்ரீ சபரிமலையிலே பந்தளத்திலிருந்து வரக்கூடிய ஐயப்பனுடைய திருவாபரண பெட்டி எந்த அளவிற்கு பூஜையோடு அவர் வந்து அந்த தங்க ஆபரணத்தை சுமந்து வருகின்ற அந்த திருக்காட்சி போல இன்றைக்கு எங்கள் இல்லத்திலிருந்து அருள்மிகு சொக்கநாதர் மீனாட்சி அம்மன் கோயில் அமரகுந்தியிலே இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் ஆண்டு காலமாக பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கக்கூடிய மீனாட்சி சொக்கநாதருடைய திருக்கோயில் ஆபரண பெட்டி அடைந்து செல்லும். அதனைத் தொடர்ந்து இந்த ஆபரணங்களை எல்லாம் ஹரிகரசுதன் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்பட்டு மிகப்பெரிய சத்தாபுர நிகழ்ச்சி பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையிலே திரு ஊர்வலமாக வந்து ஆலயத்தை அடையும். அதனைத் தொடர்ந்து வானவேடிக்கை, பலவிதமான மங்கள மேளங்கள் முழங்க இந்த நிகழ்ச்சி மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கின்ற காரணத்தினாலும் செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரையும் பத்தாயிரம் பேர்த்துக்கும் மேற்பட்ட பக்த கோடிகளுக்கு அருண்சுவை அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணி அளவில் மிக பிரசித்தி பெற்ற கொங்கு நாட்டு வள்ளிக்கும்மி நிகழ்ச்சி அரங்கேற இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து புதன்கிழமை மாலை சொக்கநாதர் ஆலயத்திலே இருமுடி கட்டும் விழா நடைபெற இருக்கின்ற காரணத்தினால் அந்த விழாவிலே பக்தி கச்சேரி மற்றும் யாக வேள்விகள் எல்லாம் நடைபெற இருக்கின்றது. இதனை முன்னிட்டு அனைத்து பெரியோர்களும் ஊர் பொதுமக்களும் ஆன்மீக அன்பர்களும் வந்து கலந்து கொள்ளுமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். சாமியே சரணம் ஐயப்பா. ஸ்ரீ மணிகண்ட சேவா சங்கம், எம்பி மாதவன் குருசாமி, அமரகுந்தி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.